Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன recipe பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அல்டிமேட்டான கல்யாண வீட்டு மிளகு ரசம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலையே நிறைய ரசம் செஞ்சுருப்போம். தக்காளி ரசம், மிளகு ரசம், பூண்டு ரசம் நிறைய செஞ்சு நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் கல்யாண வீட்டுக்கு போகிறப்ப மட்டும் அந்த ஃபங்க்ஷனில் எப்படி இந்த அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு ரசம் வைக்கிறாங்கன்னு நம்ம நிறைய யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி டேஸ்ட்டான கல்யாண வீட்டு மிளகு ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான புளி எடுத்து நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறதுக்கு நான் ஏற்கனவே குக்கரில் பருப்பு வேக வச்சுருந்தேன். பருப்புலேருந்து பருப்பு தண்ணியை மட்டும் வடிகட்டி இந்த மாதிரி தேவையான அளவு எடுத்து நான் கிண்ணத்தில் வச்சுருக்கேன். மிளகு ரசத்துக்கு தேவையான ரெண்டு முக்கியமான பொருள் நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, இதை வந்து நம்ம மிதமான சூட்டில் வந்து நம்ம வறுத்து விட்டுக்கணும். அடுப்பை கண்டிப்பாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். இதுக்கு பூண்டு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் தேவை நாங்கள் பூண்டு சேர்த்து போனால் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம பவுட்ராக்கி கொண்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நம்ம அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் கடுகு, 4 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இந்த ரசத்துக்கு நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்துருக்கேன். இந்த தக்காளியோட புளிப்பு இதுக்கு போதும். ஏன்னா நம்ம வந்து புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். இப்போ இந்த புளியை கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு புளி தண்ணி வந்து நல்லா கொதிஞ்சு வரணும். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிய விட்டுக்கலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கொதிஞ்சு வந்தால் போதும். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். ஏன்னா பருப்பு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அதோட திக்னஸ் வந்து கூடுதலாக ஆகிடும். அடியில் வந்து அந்த பருப்பு தண்ணி வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுடலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது கொதிக்க கொதிக்க நல்லா திக்னஸ் வந்து ஜாஸ்தி ஆகிடும். நமக்கு ரசம் வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்க அந்த ஜீரகமும் மிளகுத்தூளும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இறக்க போகிறப்ப தான் இந்த பொடியை வந்து நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும். இது எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டாச்சு. நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். அதுக்கு இறக்குறப்ப நம்ம கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு பாருங்கள். கல்யாண வீட்டு மிளகு ரசம் கம கமன் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டான இந்த மிளகு ரசத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சும்மா கம கமன்னு டேஸ்ட்டான கல்யாண வீட்டு மிளகு ரசம் ரெடி ஆகிடுச்சுங்க. அப்படியே சுட சுட சாதத்துக்கு சைட் டிஷ் நல்ல காரசாரமாக வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் பொற்கொடி சமையல் விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பைங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.